எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் நம்மளால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சுங்க. சரிங்களா? கொஞ்சம் பிஸி ஒர்க்னால போயிடுச்சு. அதனால தான் நம்பர் கூட நம்ம முன்னாடியே சில நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம் ஒரு ஃபார்முலாவில். இருந்தாலும் இன்றைக்கி நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்ம 098க்கு 998 கொடுத்துருந்தோம், 058 கொடுத்துருந்தோம், அதேமாதிரி 078 கூட கொடுத்துருந்தோம். சரிங்களா? 298 கொடுத்துருந்தோம், 095, இது எல்லா பேருமே கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நம்ம ஏபிபிசி ஏசியில் 09 98 கொடுத்துருந்தோங்க. நம்ம அதில் வந்திருக்கோம். எப்படி கொடுத்தா என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஸோ ஏ போர்டில் 0, பி போர்டில் 9, சி போர்டில் 8. நம்ம இன்றைக்கி வீடியோ போடல. பட் இருந்தாலும் இந்த நம்பர் நம்ம மேட்ச் பண்ணி மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அதில் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதில் தான் நம்ம 09 எடுத்திருந்தோம். 9988 அந்த பேர் அதிகமாக கொடுத்துருப்போம். ஸோ அதில் மிக்ஸ் பண்ணி 0ஓட மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. இதை வந்து நம்ம முந்தா நாள் கொடுத்துருக்கோம், ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். இது மாதிரி நிறைய ட்ரிப் அடிக்குது. அது என்ன கிழமைன்னு பாருங்கள். சரிங்களா? புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ நம்ம முன்னாடி கொடுத்தது அடிக்குது. ஞாயிற்றுக்கிழமையோ திங்கக்கிழமையோ கொடுத்தது ஒரு நாள் விட்டு வந்து நமக்கு அடிக்குது. ஏன்னா அதில் நான் வந்து 8 9 2 நாளாகவே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா? 8 098 டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். 8 9 0 9 9 8 அந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம 2 நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வீடியோவில் இருக்கவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க அதை கொஞ்சம் எடுத்து பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி 09 கொடுத்துருந்தா அந்த பேர் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஒரு ஐடியா தான். சரிங்களா? நம்ம மிஸ் பண்ணதுனால நம்ம சொல்கிறோம். ஸோ 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 998. சரிங்களா? 098க்கு 998 கொடுத்துருந்தோம். 058 கொடுத்துருக்கோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் எல்லாம் ஷேர் பண்ணியிருப்போம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 078 298 998. சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். 095 இதுவுமே நம்ம மிஷின் நம்பர் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணியிருந்தோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிசி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏசியும் வந்திருக்கு, ஏபியும் வந்திருக்கு. ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னாலுமே நம்ம வந்து 09 கொடுத்துருப்போம். சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு ரோலே கொடுத்துருப்போம். 09 அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம். அது ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுத்து மீதியிலும் கூட நம்ம பாக்ஸில் தான் ஹிட் ஆகிருக்கு. ஆனால் அந்த 09 அப்படின்றது டேரெக்டாகவே நமக்கு ஹிட் ஆகி கொடுத்துருக்கு. நம்ம ஏபிசி ஜஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் 09 அப்படின்ற ஃபஸ்ட்டு நம்பர் நமக்கு நல்ல ஒரு வின்னிங்கை தட்டி தூக்கி கொடுத்துருக்குங்க. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். 998. சரி, 998, அதேமாதிரி 058 பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? 058. ஸோ 0898 அப்படின்றத நம்ம மேலேயே பாக்ஸில் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நம்ம 298 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 078ம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 08ன்ற பேர் நமக்கு வந்து கடைசியாக டைப் பண்ணும்போது நான் 06ன்னு போட்டிருப்பேன். அதுவும் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. பட் 09 வந்ததுனால அப்படியே தலைகீழ 6 இல்லை 8 தான் வரும்னு நினச்சோம். அதே ஒரு 3Dயில் உட்காந்துருக்கு, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஏஐ கால்குலேஷன் பற்றி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுங்க. ஸோ சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நான் எவ்வளோ கமிட்மெண்ட் இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டுருவோம். ஸோ நீங்கள் எந்தளவுக்கு லைக் பண்ணிங்கன்னா, ஸோ நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, ஒரு 500 600 பேர் நம்மளை விரும்புகிறாங்க, நம்ம வீடியோ டெய்லி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து அதுக்காக கமிட் ஆகி போடுவோம். அந்த ஒரு ரீசனுக்காக லைக் பண்ணுங்கள், ஃபஸ்ட் லைக் பண்ணுங்கள். அது ஒரு அப்ரிசியேஷன் எங்களுக்கு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு, சரிங்களா, நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஆனால் ஏற்கனவே சொன்னால் அவங்களுக்கு எந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், உங்களால் பயன்படுத்த முடினாலும் அவங்களுக்கு ஒரு பயனடைவாங்க. ரெண்டாவது ஒன்று, நம்ம சேனல் நல்ல guessing, நல்ல வின்னிங் கொடுக்குறோம், அதுவும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க, சரிங்களா? ஒருவேளை அவர் பார்த்துட்டு வீடியோவில் பார்த்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமான்ற மாதிரி வரும். அதுக்காகவும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து டெய்லியும் வந்து ஏபிசி தட்டி தூக்க முடியும். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அப்போ நாளைக்கு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ABC 3D number அமையும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா 09 அப்படின்றது பார்த்தீங்கன்னா தான் இங்கே அதுதான் பேர் அதிகமாக எடுக்க முடியும், சரிங்களா? அதை விட்டால் 8 8ன்னு எடுக்க முடியும். அதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் 09 அப்படின்றத காமிச்சிருக்கேன். இதில் தான் 095 இந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டிபியில் பார்த்தீங்கன்னா இந்த இதை பூரா நம்ம டைப் பண்ணியிருக்கோங்க. ஸோ அதை எடுத்து எல்லோரும் இங்கேருந்து தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஒன்று மிஷின் நம்பராக போனாலும் அது 058மே இங்கே இருக்கும் நமக்கு. மீதி பார்த்தீங்கன்னாலுமே நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம எடுத்து கொடுத்த பேர் அப்படியே இங்கேயும் இருக்குது, மிஷின் நம்பர்லேயும் இருக்குது. நம்ம வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா கம்பல்சரியாக 09 பற்றி நம்ம நிறையா பேசியிருப்போம், 98 பற்றி நிறையா பேசியிருப்போம். ஸோ டைம் இல்லாதனால கொஞ்சம் போட முடியலைங்க. ஸோ இருந்தாலும் வருத்தப்பட வேண்டாம், நான் கொஞ்சம் முயற்சி பண்ணி போட முயற்சி பண்ணுறேன். கொஞ்சம் வேலையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டு போடுறோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு ஓவராலாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா 098 அப்படின்றத நம்ம சிங்கிள் போல் நல்லாவே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம 3D நம்பர்ஸ்லேயும் அப்படி தான் கொடுத்துருக்கோம். ஏபி ஏசி பிசி அமையிற மாதிரி தான் எல்லா நம்பருமே எடுத்து கொடுத்துருக்கோம். கொஞ்சம் வந்து நம்ம ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம். 998, இங்கே 058, 078 இந்த மாதிரி நம்ம மாற்றிட்டோம், சரிங்களா? ஸோ நமக்கு என்ன கணக்கில் அப்போ வருதோ நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஆனால் ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து நம்மளை, ஏன்னா நான் ஏற்கனவே guessing எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் முன்னாடி எடுத்து கொடுத்துருப்பேன் 60 நம்பர். அது 60 நம்பரில் தான் நான் 2D 3D numbers 2D நம்பர்ஸ்லாம் எடுப்போம்.
சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன், நிறைய நம்பர் வரும்போது நமக்கு இதாக இருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஒரு நாள் முன்ன பின்ன அடிக்கிறாங்க. ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்றது என்னுடைய கருத்துங்க. கொஞ்சம் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 998 பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். 058 ஏசி வந்திருக்கு, 078 ஏசி. அதேமாதிரி 298 பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி 095 ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் தான் 09 எடுத்து கொடுத்துருந்தோம். ஏபிபிசி ஏசியில் 8 9 கொடுத்துருங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்கு. ஸோ அப்படி போனாவே அடுத்த நாள் திருடி கண்டிப்பாக அமையும். நாம் இந்த மாதத்துக்கு 10 வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 1 2 இல்லைங்க, 10 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா நாளுமே 2D win பண்ணியிருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி 24 நாள் ஆகுதுங்க. 14 நாள் எல்லா வின்னிங்கும் கொடுத்துருக்கோம். 10 நாள் வந்து நம்ம நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அது கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் சப்போர்ட் எந்த மாதிரி இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். காசாக பணமும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல. ரெண்டு சப்போர்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? எல்லா யூடியூப் நிறைய நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து வாட்ஸ்அப் பேஸ் குரூப் நிறைய இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப் நிறைய இருக்கும். அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வின்னிங்கை தட்டி தூக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். 10 வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எல்லா நாளுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு சில நாள் வீடியோ போட முடியாமல் போயிடும். நேற்று கூட வின்னிங் வீடியோ போட முடியாமல் போயிருந்துச்சு, வந்துருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் சொல்லலான்ட்டு இருந்தேன். ஸோ பார்த்து இன்றைக்கி ஏதோ வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அதை அப்டேட் பண்ணுறோங்க. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.